ஹாய் உறவுகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, என் மகன்களோட காதணி விழா வீடியோ தாங்க பார்க்க போகிறீங்க. ரொம்ப அவசர அவசரமாக ஒரு 3-4 நாளைக்குள்ளேயே முடிவு பண்ணி நடந்த காது குத்துங்க. அம்மாவுக்காக. அம்மா வந்து ரொம்ப உடம்பு சரியில்லை அப்படிங்கிறதுனால என்னோடய பசங்க விசேஷம்லாம் எதுவுமே அவங்க பார்த்ததில்ல. அதனால் வந்துட்டு நான் காது குத்து பார்க்கணும், நீ சீக்கிரம் காது குத்து ரெடி பண்ணு அப்படின்னு சொல்லி அவசர அவசரமாக ஒரு 3-4 நாள்.
இதுதாங்க பசங்களோட காது குத்து. ரெண்டு பேருமே தான் அலைஞ்சோம் எல்லாம்.
காது குத்து ஃபோட்டோஸ் தாங்க நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. என்னோடய அம்மாவோட ஆசைக்காக வந்துட்டு நான் இப்படி அவசர அவசரமாக பசங்களுக்கு காது குத்து வச்சிட்டேன். ரொம்ப பெரிய கனவுகளோடு இருந்தேன். நல்லா கிராண்டாக மண்டபம் முடிச்சு நல்லபடியாக பசங்களுக்கு காது குத்து வைக்கணும். ஏன்னா நம்ம ரெண்டும் பசங்க தான் வச்சுருக்கோம், பொம்பளை பிள்ளை இல்லை, நீ எந்த விசேஷம் நம்மளுக்கு இல்லை, அதனால் நல்லா கிராண்டாக பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அம்மாவுக்கு திடீர்னு இப்படி உடம்பு சரியில்லை அப்படிங்கிறதுனால வந்து நான் இப்படி திடீர்னு வைக்க வேண்டியதாயிருச்சு. இந்த வீடியோவில் எப்படி இருக்காங்க பாருங்கள். அம்மா நல்லா தாங்க இருந்தாங்க. ரொம்ப ஒரு 4-5 நாளைக்குள்ளே திடீர்னு இந்த மாதிரி முகம்லாம் வீங்கி ரொம்ப உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு. அவங்களுக்கே பயம் வந்துருச்சு. அதனால் காது குத்து வெய்யி, நான் பசங்க விசேஷம்னு எதுவுமே பார்த்ததில்ல, அதனால் நீ காது குத்து வெய்யின்னு சொல்லி காது குத்து வச்சேன்.
என்னால் முடிஞ்ச வரைக்கும் எங்கள் அம்மா என்னென்ன கேட்டாங்களோ எல்லாமே அவங்க ஆசைப்படி நிறைவேற்றிட்டேங்க. காது குத்து முடிஞ்சு ஒரு 10 நாள் 12 நாள் அவங்களும் இறந்துட்டாங்க. உலகத்தில் என்ன வேணாலும் இல்லாமல் போகலாங்க, ஒரு அம்மா இல்லை அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப வேதனையானது. இவ்வளோ சீக்கிரம் எங்கள் அம்மா என்னை விட்டுட்டு போவாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பாருங்கள், ஃபோட்டோஸ்லாம் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.